எம்என் ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நர்மதா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுமே இந்த கிருஷ்ணா, சிந்து அவங்களோட ஃபேமிலியை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதே தெரியல. என்ன சாரதாவுமே பயங்கரமாக குழம்பி போய் தான் இருக்கிறாங்க. இந்த முத்துமலரை பொறுத்த வரைக்கும் நல்லவங்கள தான் தெரிகிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே தனக்கு போட்டியாக இன்னொரு ஒய்ஃப்க்கு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதால இந்த சாரதாவோட மனசுல அந்த கோபம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்க தான் செய்யும். யாரா இருந்தாலுமே அவங்களோட சூழ்நிலையில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களோட நியாயம் அப்படிங்கிறது புரிய தான் செய்யும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இந்த கிருஷ்ணா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. தனக்கான பங்கு அப்படிங்கிறத இந்த வீட்டுல இருந்தா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே நினைக்கிறாங்க. இப்போ பாட்டியுமே அந்த கிருஷ்ணா அவங்க குடும்பத்து மேல கொஞ்சம் பாசமா தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா விஜயோட வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே விஜய் காவேரி ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு எந்த ஒரு ஆபத்தும் இருக்கக்கூடாது, அவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் அவங்களுமே நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இந்த செகண்ட் ஃபேமிலி கான்செப்டுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க, விஜய் காவேரி ரெண்டு பேருக்குமான சீக்வன்ஸ் தான் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் தொடர்ந்து ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் அவங்களோட கருத்துக்களை தெரியப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜயுமே இந்த கிருஷ்ணாவோட சாப்டருக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். அதை தான் ரசிகர்களுமே எதிர்பார்த்து காத்து இருக்கிறோம். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மேலும் இது போன்ற